வந்தே மாதரம். இது தினமலர் 2004. அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பாஜக அதிமுக கூட்டணிக்கு 0-0, தமிழகத்தில் அதிமுக ஒரு இடம் கூட இல்லை, தேர்தலில் வாஷ் அவுட் அப்படின்னு சொல்லி தலைப்பு செய்தி தினமலரில். இந்த பக்கம் அண்ணன் வாஜ்பாய் இருக்கார், இந்த பக்கம் இத்தாலி சோனியா இருக்கிறாங்க. இது என்ன கூத்துன்னா, வழக்கம் போல் நான் எங்கே போவேன்னு நம்ம நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். இது 2004 மே மாதம் 14ஆம் தேதி செய்தி பத்திரிகை. இது மே மாதம். இது வந்து துக்ளக் 30/11/2022, ஆசிரியர் குருமூர்த்தி. பாராட்டுகிறோம்லாம் போட்டு ஒன்று எழுதியிருக்காரு. அதில் ரொம்ப மிக மிக முக்கியமான சமாச்சாரம், சோனியா LTTE தொடர்பு, திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிற செய்தியை போட்டிருக்காரு. என்னென்னா, சகிக்க முடியாத கொடுமையான படுகொலையை சகிக்கும் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாக காரணங்கள் 2. ஒன்று, கொலையாளிகள் 4 பேரை தூக்கிலிட வேண்டாம் என்று ஜனாதிபதி RK நாராயணனிடம் சோனியா கூறியது. 2, 1997இல் ராஜீவ் படுகொலையில் திமுகவும் உடந்தை என்று 1997இல் குற்றம் சாட்டிய சோனியா தானே நகர்ந்து 2004இல் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அதற்காக திரைமறைவுக்கு பின் சோனியா செய்த நகர்வுகள் அதிர்ச்சியானவை. பிப்ரவரி 2004இல் தேர்தல் வந்தது மே மாதம். பிப்ரவரி 2004இல் சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எடுவார்டோ ஃபொலேரோவை கிளிநொச்சிக்கு அனுப்பி ராஜீவ் கொலையில் முதல் குற்றவாளியான LTTE தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். அதே நேரம் லண்டன் LTTE பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாயார் பவுலோ மைனா சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் சோனியா என்ற பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது இலங்கை பத்திரிகையான ஐலண்ட். ஃபொலேரோ பிரபாகரன் சந்திப்பு செய்தியை சோனியா மறுக்கவில்லை, ஃபொலேரோ மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மர்மமான திரைமறைவு நபர்கள் காரணமாக உருவான காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ராஜீவ் படுகொலையால் தமிழகத்தில் உருவான கடும் LTTE எதிர்ப்பு நீர்த்து போக முக்கிய காரணம் என்பது துரதிருஷ்டமான உண்மை அப்படின்னு சொல்லி அவர் திமுக மேலே இருக்க கோபத்தினால எழுதிட்டார் இதை குருமூர்த்தி. ஆனால் நான் ஒருத்தர் இருக்கேன்ல, ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தின்னு சொல்லிக்கிட்டு ராஜீவ்காந்தியை கொன்ன பிரபாகரனை பார்க்குறதுக்கு சோனியா ஆள் அனுப்பியிருக்காங்க. அது வந்து உளவு பத்திரிகையில் வந்திருக்குங்கிற செய்தி போடுறார் அவர். பவுலோ இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுக கூட்டணி அமைத்தார் சோனியா என்று பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது இலங்கை பத்திரிகையான ஐலாண்டு. அப்படின்னும் போது உளவு பிரிவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உடனே வாஜ்பாய் என்ன பண்ணியிருக்கணும், எப்பட்றா போய் பிரபாகரனை பார்த்த அப்படின்னு சொல்லி அந்த அவரை விசாரிச்சிருக்கணும். யாரை?
ஃபலேரோவை விசாரிச்சிருக்கணும். ஃபலேரோவை நாலு தட்டுனா மேடம் தான் சோனியா தான் அமிச்சாங்கன்னுப்பார். உடனே சோனியாவை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கணும், விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சு தான் என்ன ஆயிருக்கும், உண்மை வெளியே வந்திருக்கும். ஏன் பிரபாகரன் நான் பார்க்குறதுக்கு ஆரம்பிச்ச, அவர் தான் அவன் புருஷனை கொண்டவர், எதுக்கு அவனை பார்க்க ஆரம்பிச்ச அப்படின்னு விசாரிச்சிருந்தா, முறையாக விசாரிச்சிருந்தா, நாங்கள்லாம் மனநோயாளிகள்னு சொல்லி ரவிச்சந்திரன் புக்கில் எழுதியிருக்கான். எங்களை அடிப்பதில் அவர்கள் தனி சுகம் காணுவார்கள் அப்படின்னு சொல்லி என் பேரெல்லாம் வேறு எழுதியிருக்கான் அதில் பேரறிவாளன் மோகன்ராஜ் வந்து எனக்கு காலால் எட்டி உதைச்சார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி விசாரிச்சிருந்தா உண்மை வெளியே வந்திருக்கும். இந்த மாதிரி 0 0ன்னு போட்டு கிண்டல் போடுற ஒரு சூழ்நிலை வந்திருக்காது. இந்த ஜீரோ யாருக்கு போயிருக்குன்னா சோனியாவுக்கு போயிருக்கும். சோனியா ஜீரோ அப்படின்ட்டு ஓடி போயிருப்பான். அது விசாரித்த உடனே அது எதிர்ப்பே இருந்திருக்காது. அந்த அம்மா இத்தாலிக்கு ஓடி போயிருக்கோம். அதை விசாரிக்காமல் விட்டுட்டாங்க. இப்போவும் நம்ம மோடி மற்ற இதெல்லாம் காங்கிரஸ் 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 குடும்ப ஆட்சி நடக்கிறது, காங்கிரஸ் குடும்ப ஆட்சி தான் எல்லாரையும் கெடுத்தது, இல்லைன்னா பிரணாப் முகர்ஜி மந்திரியாக இருப்பார், இவர் தந்திரியாக இருப்பார், ஏதோ உளறிட்டு இருக்காரு. தவிர இந்த சந்திராசாமி ஏன் பிடிக்கல, நீ எதுக்கு பொலேரோ அமிச்சு ஏன் பிரபாகரனை பார்க்க வச்ச அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டேங்கிற. வாஜ்பாய் கேட்கல, இன்றைக்கி மோடியும் கேட்க மாட்டேங்கிறாரு. கேட்டால் ராமர் கோயில் கட்டிட்டேன், ராமர் கோயில் கட்டிட்டேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. சீக்கிரம் கேளுங்கப்பா, கேவலமாக இருக்குப்பா. அந்த சின்ன பையன் வந்து என்னெல்லாமோ பேசுகிறான். அந்த சின்ன பொண்ணு பிரியங்கா வேணுமா, அது அவங்க பாட்டி வெளியில் பாட்டி தியாகம் பண்ணாங்களாம், அவங்க அப்பா தியாகம் பண்ணாராம், தியாகம் பண்ணாராம், தியாகம் தியாகம்னு நல்லா தியாகம் பண்ணாங்க போங்க. நான் ஒருத்தன் தான். இது வந்து 15/1/2008 பத்திரிகை. நரேந்திர மோடி தினத்தந்தி. நரேந்திர மோடி விழாவில் இன்ஸ்பெக்டர் திடீர் கைது. குஜராத் முதல் மந்திரி நரேந்திர மோடி நேற்று மாலை 6 மணி அளவில் சென்னை காமராஜர் அரங்கத்தில் துக்ளக் பத்திரிகை ஆண்டு விழாவிற்கு கலந்து கொண்டார். இந்த விழாவிற்கு வந்தவர்கள் பலத்த சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்பட்டனர். நேற்று மாலை 4 மணி அளவில் இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை நகர போலீஸ் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து விருப்ப கட்டாய ஓய்வு பெற்ற, கட்டாயம் போட்டுட்டார். அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம். கட்டாயம்னா டிஸ்மிஸ்னு அர்த்தம். நான் வந்து விருப்ப ஓய்வு பெற்றவன். மோகன்ராஜ் திடீரென்று வந்தார். அவர் மறைந்த முன்னாள் எம்எல்ஏ நெல்லை Jebamani மகனாவார். அவர் தனது தந்தை பேரில் கட்சி நடத்தி வருகிறார். ராஜீவ்காந்தியின் கொலைக்கு பின்னணியில் உள்ளவர்களை கைது செய்தால் தான் தமிழகத்தில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயல்படுபவர்களை ஒடுக்க முடியும் என்ற வாசகங்கள் எழுதப்பட்ட ஒன்றை தனது கழுத்தில் தொங்கப்பட்டபடி மோகன்ராஜ் வந்தார். அவரை போலீசார் பிடித்துச் சென்றனர். மயிலாப்பூர் போலீஸ் நிலையத்தில் அவர் காவலில் வைக்கப்பட்டார். அதில் கூட சந்திராசாமிங்கிற பேரை விட்டுட்டார் 2008. இதெல்லாம் ஒழுங்காக போட்டிருந்தாங்க, நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அன்றைக்கி ஷோ மீட்டிங்கில் பேசியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி அரெஸ்ட் ஆகிருக்கார் மோகன்ராஜு, ஏன் சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேட்டிருந்தாருன்னா ஒருவேளை அந்த 2009 ஈழ இன பேரழிவை அழிச்சிருக்கலாம். ஆனால் அவர் கேட்கல. ஆனால் அவர் பழைய நினைவை பகிர்ந்திருக்காரு. 2008 இந்த நான் வந்து அரெஸ்ட் ஆன செய்தி அவருக்கு கிடைச்ச உடனே எப்படி அவர் கிடச்சிருக்குன்னா, என்னை அரெஸ்ட் பண்ணி எங்கள் தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. என் கட்சிக்காரங்க என்னை பார்க்கறதுக்கு உள்ளே வந்தாங்க. அலோவ் பண்ண மாட்டானுங்க காவல்துறையினர். உடனே நான் வந்தே மாதரம் வந்தே மாதரம் பயங்கரமாக கத்துனேன். ஐயோ என்ன அதால் இப்படி கத்துறான்னு சொல்லிட்டு உடனே என்னை ஒரு ஜீப்பில் போட்டு இது காமிச்சிட்டாங்க மயிலாப்பூர் ஸ்டேஷனுக்கு. அப்போ நைட்டு 1:30 மணிக்கு தான் அலோவ் பண்ண விட்டாங்க வச்சுக்கிடுங்க. அந்த விஷயத்தில் அவர் ஷோ பேசியிருக்காரு அன்றைக்கி நடந்ததில்.
அவர் வந்து திருச்செந்தூர் இடைத்தேர்தலுக்கு எங்கள் அப்பா கூட போனாராம். பயங்கரமான கூட்டம் சேர்ந்துச்சான் பேசுகிற இடத்துலலாம். எல்லாம் பயங்கரமாக பேசின உடனே என்ன ஜெபமணி பயங்கரமான கூட்டம் வருது அப்படின்னு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவோன்னு எங்கள் அப்பா சொன்னாராம். அப்புறமா அந்த கூட்டத்தில் வந்து பேச்சை கேட்டவங்களாம் ரெட்டையிலேயே காட்டிட்டு போனாங்களாம் அப்படின்னு. கூட்டம் வர்றதுனால ஜெயிச்சிட மாட்டோம் அப்படிங்கிறது இப்போ ஒரு ரவுண்டு வந்தது. அவர் பேசுனது இப்போ யூடியூப்லலாம் ஒரு ரவுண்டு வந்தது. இருந்தாலும் இனிமேலாவது காலம் தாழ்த்தாமல் காங்கிரஸ் காங்கிரஸ் என்று உளுந்து கடிக்காமல், இந்த பழைய சுதந்திர போராட்ட வீரர்கள் மீது கடிக்காமல், ஸோ நம்ம நரேந்திர மோடி பிரியங்காவையும் ராகுலையும் பார்த்து ஏன்பா உங்கள் அம்மா சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை தயவுசெய்து கேளுங்க. இது வந்து நாடு தான் பெருசு, நாடு தான் பெருசு, இதனால் என்ன விளைவுகள் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஏன்டா நீங்கள் சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேளுங்க. நீங்கள் பிடிக்காம இருந்தது வேறு விஷயம், அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் ஏன் அவளை பிடிக்க, அவளை பார்த்து, ஏன்னா அவள் புருஷன் தானே செத்துருக்காரு, சோனியா பார்த்து கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க. ஜெய்ஹிந்த்.